கோவை நைட்டிங்கேல் கல்வி குழுமங்கள் சார்பாக நடைபெற்ற சர்வதேச செவிலியர் தின விழா. உலக பொருளாதாரத்தில் செவிலியர்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக ஓய்வு பெற்ற இந்திய ராணுவ செவிலியர் பிரிவு பெண் அதிகாரி கருத்து. மருத்துவத்துறையில் செவிலியர்களின் முக்கியத்துவத்தை கூறும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் சர்வதேச செவிலியர் தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் கோவை மதுக்கரை பகுதியில் உள்ள நைட்டிங்கேல் கல்விக் குழுமம் சார்பாக நடைபெற்ற சர்வதேச செவிலியர் தின விழாவில் செவிலியர் பணியில் நவீன முறைகளை கொண்டு வந்த புளாரன்ஸ் நைட்டிங்கேலை கௌரவிக்கும் விதமாக அவரது படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. நைட்டிங்கேல் கல்வி குழுமங்களின் தலைவர் மனோகரன் தலைமையில் நடைபெற்ற இதில் சிறப்பு விருந்தினராக இந்திய ராணுவத்தில் ஓய்வு பெற்ற செவிலியர் துறை பெண் அதிகாரியான இக்னேசியஸ் டெலோஸ் புளோரா கலந்து கொண்டு மாணவ மாணவிகளிடையே உரையாடினார். அப்போது பேசிய அவர், நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் டாக்டர்கள் பங்கு எப்படி முக்கியமோ அதேபோல செவிலியர்களின் சேவையும் மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக இருப்பதாக தெரிவித்தார். செவிலியர் துறை சார்ந்த பணிகள் ஒரு நாட்டின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிப்பதாக கூறிய அவர், மருத்துவத்துறையில் வரும் நவீன தொழில்நுட்பங்களை செவிலியர்கள் தொடர்ந்து கற்றுக்கொள்வது அவசியம் என தெரிவித்தார். நமது நாட்டின் மக்கள் தொகைக்கு ஏற்ற வகையில் செவிலியர்கள் அதிகம் தேவைப்படுவதாக கூறிய அவர், அதே நேரத்தில் உள்நாட்டில் பணிச்சுமை, சம்பள குறைவு போன்ற காரணங்களால் செவிலியர்கள் வெளிநாடுகளில் சென்று பணியாற்ற ஆர்வம் காட்டுவதாக தெரிவித்தார். இதனை உள்நாட்டு மருத்துவத்துறையினர் கவனத்தில் எடுத்து உள்நாட்டு செவிலியர்களுக்கு வாய்ப்புகளை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் நைட்டிங்கேல் கல்விக் குழுமத்தைச் சேர்ந்த முதல்வர்கள், துறைத் தலைவர்கள், பேராசிரியர்கள், ஊழியர்கள் உள்பட அனைவரும் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் நைட்டிங்கேல் கல்விக் குழுமத்தின் செயலாளர்கள் ராஜீவ், சஞ்சய் மற்றும் கல்லூரியின் முதல்வர்கள் முனைவர் சோஃபியா ஜூலியட், ராஜன், மும்தாஜ், இந்துலதா, பொன்னம்மாள், அன்னம் மற்றும் துணை முதல்வர்கள் துர்கா, முகில் சிங், திலகவதி உள்பட ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
Are you ready? Okay. I am Major General Ignatius Delas Flora, Visishta Seva Medal, retired from a military nursing service in the month of January 31st, 2025, retired from service. ஒரு ஃபியூ டேஸ் பேக் வந்து திடீர்னு நான் என்னுடைய மெயிலை பார்த்தனேக்க ஒரு மெயில் இருந்தது. அது மெயில் பார்த்தனைக்கு Mr. Manoharan. I was not knowing who is Mr. Manoharan. பிறகு பார்த்தனைக்கு இப்படி 12th International Nurses Day இருக்குது, நீங்கள் வரீங்களான்னு கேட்டாங்க. I was already committed. So 12th, this one, May, Florence Nightingale Day, I was busy. I was in the out of station from Chennai. Nagercoil போயிருந்தேன். அங்கே ஒரு ப்ரோக்ராம் இருந்தனால அங்கே போயிருந்தேன். அதனால வர முடியல. So I called up and told him I am ready to come after 15th, வேணா அக்செப்ட் பண்ணுறேன், அதுக்கு அதனா பார்த்துடுங்கன்னு. ஸோ அவர் அப்போ டெல்லியில இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அவங்க சொன்னாங்க, "Okay, come on 15th, so we'll have the program." So as per that 15th வந்தேன். இங்கே வந்தனைக்கு I am highly elated to see the such a huge crowd, and he's been running a four nursing colleges, including the pharmacy colleges. I'm very proud. As a single man, he's been doing very sincerely and energetically and enthusiastically and controlling the entire crowd. A single man handling this crowd is not very easy, but I think he's very talented. That's why he's able to manage this college. And I've been getting this input that this hospital, this college is bringing out the centum result. That is very, very good. Centum result is not a very easy job. Nursing is not a very easy job. It is a very tough.
And the course is very tough, but the girls are doing means the credit goes to the chairman as well as the principal and the faculty and the teachers and the students who are all are participating together and bringing out the centum result. I'm happy. And these angels have chosen this profession for the nursing. As such, we are running shortage of nurses in India, and these nursing services we need for increasing our nursing workforce, healthy nursing workforce. At the same time, to achieve our SDG 2030, we require too much nurses, because as I have already told in my speech, we have to now mostly more focus on the community, so that we will not be able to bring much amount of patients towards the hospital. From the community itself, we will be able to cut down the rate of the illness. So, but I am sure these nurses will do a wonderful job, and they all are the future Florence Nightingale. I wish each one of them all the best.
Nursing பேனல்லாம் நீங்க இப்போ சொன்னீங்க, ஆர்மியில் நர்சிங்.
நான் ஜாயின் பண்ண சமயம் 1982. அப்ப நான் ஜாயின் பண்ண சமயம் I was the only one Tamilian out of 52. என்னுடைய பேட்ச்மேட்ஸ்ல 52 பேட்ச்ல only one Tamilian, 29 North Indians, rest all Malayalis. இப்போ என்ன நினைக்கா, there is a transformation. இப்போ மலையாளிஸ்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறாங்க. North Indians are coming so much. முன்னாடி நார்த்ல எல்லாம் வர மாட்டாங்க, பட் இப்போ நார்த் இந்தியன்ஸ் நிறைய வர்றாங்க. மலையாளிஸுடைய சேர்க்கை கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. காரணம், அவங்க வந்து மற்ற ஃபீல்டுக்கு போக தொடங்கிட்டாங்க. பிளஸ் மேபி அவங்க நர்சிங் பண்ணிட்டு அவங்க அப்ராட் போறாங்களா இருக்கும், because maximum people are in abroad. But இந்த ஆர்மில வந்து இப்போ last year I have taken the interview. அதுல பார்த்தோன்னக்கா hardly few nurses, I mean students are from the Tamil Nadu, Karnataka, Andhra and Kerala. Maximum from the Rajasthan, Haryana. அந்த பெல்ட்ல இருந்து இப்போ நிறைய பேர் வர்றாங்க. நர்சிங் is அப்படின்னு கிடையாது. Nursing is a very noble profession. அந்த professional, but everybody cannot do that nursing. It is a calling. You have to have that feeling that I must nurse the patient. அந்த ஃபீலிங் இருந்தா தான் you will be able to work. Otherwise you won't be able to work. So but nurses are coming, நிறைய பேர் வர்றாங்க. நான் as I told இதுல நர்சிங் பண்ணிட்டானே அந்த ஜாப்புக்கு வந்து any time you have got a job. It is not that எனக்கு 60 வயசு முடிச்சுட்டானே எனக்கு ஜாப் இல்லைன்னு. No, you can work as long as you are able to, because you have got that much amount of skill. The practical skill is more important than the knowledge, right? Though the knowledge is compared with the skill, but skill is more important to this one. Definitely nurses நிறைய பேர் வர்றாங்க.
மெடிக்கல் ஃபீல்டில் நடக்கக்கூடிய
See, அதுல வந்து I was lucky enough to be in the army to provide a care to the soldiers. 1999ல when IPKF Sri Lanka வார்ல இருக்க சமயம், அப்ப நான் இருந்தது பெங்களூர்ல இருந்தேன். அப்போ நிறைய கேஷுவல்டிஸ் யூஸ் டு கம். அதை நான் ட்ரீட் பண்ணியிருக்கிறேன். இந்த டைம்லயே நிறைய கேஷுவல்டிஸ் இருந்து இல்ல, அவ்வளோ இல்ல, because the amount of protection which has been given. But our nurses are round the clock doing the job. எங்க ஆர்மி நர்சஸ் நிறைய பார்டர் ஏரியா எல்லா இடத்துலயும் எங்க நர்சிங் ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் they are providing adequate amount of care and round the clock they are doing duty because they have been given the training on the disaster. Any disaster which strikes, it is the nursing force and the doctor and nurses are the forerunners to provide a care to the succor, right? So my girls have been trained in the disaster. So they are round the clock, they are there to provide a care to the soldiers who are wounded because they are the one who is guarding our nation. So it is our duty to provide a care to the soldiers. And at the same time, எல்லா soldiers உடைய familiesக்கும் counseling is given by our girls. Our nursing officers are giving a counseling to our this one because definitely வீட்டுக்காரர் வார்க்கு போகும்போது டெஃபினெட்லி அவ அந்த அம்மாவுக்கு எப்படி இருக்கும் மனசு, அந்த மனசுக்கு எல்லாம் அவங்கெல்லாம் மைண்ட் எல்லாம் ஒன்றும் ஆயிடக்கூடாதுன்னு. So we provide a psychological as well as the physical helping. We look after psychological counseling also we are giving to them.
தமிழ்நாட்டுல இருந்து நர்சஸ் வந்து ஆர்மிக்கு வர்றது எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கு நினைக்கிறீங்க?
See, நான் ஆர்மியில் இருக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், but very less amount. But நான் வந்து கன்னியாகுமரி, I am from Nagercoil. நாகர்கோயில இருந்து வந்து very few, but I do not know whether they'll be able to in the futureல will I have any nursing officer from southern to reach this height? I am doubt because எல்லாரும் வர்றாங்க, 5 years 6 years work பண்றாங்க, மேரேஜ் பண்றாங்க, போயிடுறாங்க. Whereas I am married 31 years, but I hardly stayed with because we never get the postings. ஒரே ஒரு போஸ்டிங் எனக்கு கிடைச்சது சென்னை. அந்த போஸ்டிங்ல my husband got transfer to the Vellore. Otherwise நாங்க இல்ல. So it is a sacrifice. Both the side you have to sacrifice. Your family also you have to sacrifice, your this one, your partner has to sacrifice, your children have to sacrifice. So அப்படி சாக்ரிஃபைஸ் ஆகி நான் அந்த இடத்துக்கு வந்தது இது இறைவனுடைய சித்தம்.